Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியான மெத்தட்லங்க நாம் இன்றைக்கி ஒரு வத்தல் எப்படி செய்யலன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தோன்னா நாம் இன்றைக்கி அடுப்பே இல்லாமல் கூழ் காய்ச்சி கஷ்டப்படாமல் ஒரு ஈஸியான முறையில் நாம் இன்றைக்கி மொறுமொறுன்னு ஒரு வத்தல் செய்யலாம் வாங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவல் வந்து பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டி அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தக்க அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெள்ளை அவலாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் இந்த அவலில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா நிரம்பி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 1க்கு 2 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்தீங்கன்னா இல்லை கூட அழுக்கெல்லாம் கொஞ்சம் டஸ்டெல்லாம் வெளியே போயிடும். பாருங்கள், நம்ம கழுவுற டைம்லேயே அந்த அழுக்கெல்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ 1க்கு 2 தடவை பார்த்தீங்கன்னா நல்லா இதை கழுவி தண்ணி கீழே எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், தண்ணி மொத்தம் இருத்துட்டு நம்ம இப்போ நல்லா குடிக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அவல் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், தண்ணி வந்து நல்லா அவலில் நல்லா மூழ்கி இருக்குது. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம இப்போது ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. அவல் நல்லா ஊறி மேலே நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்து இது கையில் நசுக்கி காட்ட பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அவல் வந்து ஊறி வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான் பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாம் ஊற வச்ச அவலை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நமக்கு இப்போது தேவைக்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் ஓமம் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த வத்தல் வந்து சாப்பிட்றதுக்கு. அது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 4 இல்லை 5 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டை பார்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே போல் 2 பேட்சை நான் அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வேணால் இன்னும் ஒரு ஸ்பூன் தண்ணியோடு விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இப்போ 2 பேட்சும் பாருங்கள், நான் அரைச்சி கொண்டு வந்துட்டு இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி அரைச்சிட்டு நல்லா தூளாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது கூடவே காரத்துக்காக கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. தூளாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாவோட கொத்தமல்லி, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் மாவோட அளவு பதம் வந்து இவ்வளோதாங்க, சரியாக இருக்குது. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூன் தண்ணி வந்து சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து பாருங்கள், நாம் வந்து முறுக்கு வத்தெல்லாம் போடலாம். கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கூட சேர்த்துக்கலாங்க. இல்லையா நீங்கள் கொஞ்சமாக தட்டி இந்த மாதிரி தட்டி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணியில் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கிள்ளி எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வத்தல் சாப்பிட்றதுக்கு. இதே அளவில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் காஞ்சி வந்தால் வத்தலோட அளவு வந்து சரியாக இருக்கும் பொரிச்சு எடுத்தோம்னா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற மாவு இதெல்லாம் நான் இதே போல் மொத்தமாக போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம மாடி மேலே காய வச்சிடலாங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் தான் நமக்கு வத்தல் காயத்துக்கு நேரம் எடுத்துக்கும். அதுக்கு மேலே எடுத்துக்காதுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு வத்தல் நல்லா காஞ்சி வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுற பாருங்க இதோட சத்தம் எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்குன்றதை. இப்போ நாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பக்கம் ஸ்டவ்வில் பாருங்கள் எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வத்தலை பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் அடுப்பு இல்லாமல் நம்ம கஞ்சி காசாமல் கஷ்டப்படாமல் ஈஸியான முறையில் தான் நம்ம வந்துட்டு இந்த மாவு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த வத்தல் பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஸ்டவ்வே ஆன் பண்ணியிருக்கோம். இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து அப்படியே நாம் ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இருக்கிற வத்தலை இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்க. மொத்தத்தையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து இது நல்லா நசுக்கி காட்டுறேன் பாருங்க, இதோடைய மொறுமொறுப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்றதை. நான் சொன்னது போல் எல்லா வாட்டியான சாதத்துக்கும் சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.